ஹே buddies, நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல மறுபடியும் மோடி பிஎம் இது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு நடுவுல பலவிதமான கட்சிகள்ல இருந்து பலவிதமான மீம்ஸ் எல்லாம் இங்க ஷேர் ஆயிட்டு இருக்கு. அது ரொம்ப முக்கியமான மீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில 40க்கு 40 சீட்டையும் ஜெயிச்ச congress அண்ட் டிஎம்கே அலையன்ஸ் பத்தின ஒரு மீம் தான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க 40க்கு 40 ஜெயிச்சு என்னையா பிரயோஜனம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கலாய் மீம்ஸ்லாம் சோசியல் மீடியால ஷேர் ஆயிட்டு இருக்கு.
எந்த பயனும் இல்லை.
இதுல ரெண்டு விதமான குரூப் இருக்கு. ஒரு குரூப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க மோடியுடைய சப்போர்ட்டரா இருக்காங்க, பிஜேபி சப்போர்ட்டரா இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் சென்ட்ரல்ல அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. சோ நீங்க என்ன நினைச்சாலுமே அங்க நடக்கவே போறது கிடையாது, அவங்க நினைக்கிறது தான் இங்க நடக்க போகுது. சோ இந்திய அளவுல தோத்து போயிட்டதுனால இங்க நீங்க 40 சீட்டு ஜெயிச்சனால ஒன்னும் பண்ண முடியாதுப்பா, வெறும் வேஸ்ட், அதை வச்சு நீங்க நாக்கதான் வலிக்கணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு குரூப் வந்து, நாங்க ரொம்ப அரசியல் புரிதல் உள்ளவங்க, நாங்க ரொம்ப பொலிட்டிக்கலி நாங்க ரொம்ப அவேர்னஸா இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடியே அந்த 5 வருஷம் பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியான டிஎம்கே எம்பிஸ் தான் மேல இருந்தாங்க தமிழ்நாட்டுல இருந்து. அவங்க எதுவுமே மக்களுக்காக செய்யல, அங்க போய் கேன்டீன்ல போண்டா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க, மறுபடியும் 5 வருஷம் நீங்க சும்மா தான் இருக்க போறீங்க, கேன்டீன் போய் போண்டா தான் சாப்பிட போறீங்க, உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு அருமையான கருத்துக்களும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க 40 பேரையும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கோட்டைக்கு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்க இந்த மக்கள் எல்லாரும் கேனப்பயலுக அப்படின்றத அடிப்படையில சொல்லியிருக்காங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்த பஞ்சாயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டினுடைய, அதாவது ஒவ்வொரு எம்பிஸ்னுடைய வேலை என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவங்களுடைய அதிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். First of all central government, அதாவது இந்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தையோ ஏதோ ஒரு ஸ்கீமையோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வருது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அத்தனை எம்பிஸும் கையெழுத்து போட்டால் மட்டும்தான், அத்தனை எம்பிஸும் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த ஸ்கீம் வந்து அவங்க கொண்டு வர முடியும். இந்த விஷயத்துல உண்மையிலேயே யார் மெஜாரிட்டியா இருக்கா, அதாவது எந்த கட்சியினுடைய கூட்டணி மெஜாரிட்டி எம்பிஸை வச்சிருக்காங்களோ அவங்க நினைக்கிற சட்டங்களே தான், இல்ல அவங்க நினைக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் தான் வந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வர முடியும். ஸோ இதன் அடிப்படையில பார்க்கும்போது இவங்க சொல்ற மாதிரி congress அலையன்ஸ் வந்து மெஜாரிட்டி கம்மியா இருக்கிறதுனால, அவங்க மைனாரிட்டியா இருக்கிறதுனால பிஜேபி நினைக்கக்கூடிய சட்டங்களை வந்து இங்க கொண்டு வந்துட முடியும். ஸோ இவங்களால அதை பெருசா எதிர்த்திட முடியாதுன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆனா இது மட்டும் தான் ஒரு எம்பியோட வேலையா? கிடையவே கிடையாது. மெஜாரிட்டி இவங்க கிட்ட இல்லைனாலுமே எவ்வளவு தூரம் எதிர்கட்சியா இருந்து எதிர்த்து சண்டை போட முடியுமோ இவங்களால அதை சண்டை போட முடியும். அண்ட் அதை தாண்டி அந்த தொகுதி இருக்குல்ல, அந்த எம்பி ஒரு தொகுதி அலாட் பண்ணிருக்காங்கல்ல, அந்த தொகுதிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் தோத்து போன கட்சியில இருந்தாலுமே இப்பயுமே அந்த தொகுதிக்கு அவர் தான் எம்பி. ஸோ அந்த தொகுதிக்கு என்ன தேவை இருக்கு, என்ன நல்ல திட்டங்கள் தேவை இருக்குன்றத கோட்டையில போயிட்டு எடுத்து சொல்லி சண்டை போட்டு கொண்டு வரக்கூடிய தகுதி இப்ப வரைக்குமே இங்க இருக்கிற அந்த 40 எம்பிஸ்க்கு தான் இருக்கு. ஸோ இது இவங்களுடைய மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மண்டேலா அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு நடிச்ச ஒரு படம். அந்த படம் வந்து இன்டர்நெட்ல கூட கிடைக்கும், யூடியூப்ல கூட இருக்குது. நீங்க தயவு செஞ்சு பார்க்காதவங்க போய் பாருங்க. அந்த படத்துல ஒரு சாமானியனுடைய ஒரு அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷனுடைய ஒரே ஒரு ஓட்டு ஒரு ஊரையே எப்படி மாத்துது அப்படின்றத ரொம்ப தெளிவா எளிமையா சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரே ஒரு சாமானியனோட அடிப்படை ஓட்டுக்கே இவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னா பல லட்சம் ஓட்டுகளை பெற்று வென்றிருக்க ஒரு எம்பிக்கு எவ்வளவு பவர் இருக்கும். ஸோ இந்த எம்பியோடைய பவரையும் இந்த எம்பியையும் ரொம்ப டீக்ரேட் பண்ணி ரொம்ப மட்டகரமா பேசக்கூடிய இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, congress ஐ நாங்க வந்து ட்ரால் பண்றோன்றதா இருக்கு. இல்ல இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே நாங்க ட்ரால் பண்றோம், அவங்கள நாங்க அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்றோன்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இவங்க எல்லாருமே மறைமுகமா இவங்களுக்கே தெரியாம டிஎம்கேக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு இதே எம்பிஸ் கிட்ட போய் பார்த்துட்டு, எங்க 5 வருஷம் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு அப்படின்னு எதுவுமே நீங்க பண்ணலையே எங்க தொகுதிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க மேல அவங்க இருக்காங்க, நம்மளால எதுவுமே பண்ண முடியலங்க, நமக்கு எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க, அதனால நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் எங்களுக்கே ஓட்டு போடுங்க, மேலையும் நம்மளை உட்கார வைங்க, அதுக்கப்புறம் நாங்க பண்றோம் பாருங்கன்னு பயங்கரமான ஒரு பேய் கதையா விடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட்டை அவங்களுக்கு எடுத்து கொடுக்குற வேலையை தான் இந்த குரூப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இது டிஎம்கேக்கு எதிராலாம் போவாது. மற்றபடி டிஎம்கே அலையன்ஸ்ல இப்ப ஜெயிச்சு உட்கார்ந்துருக்க எம்பிஸ்க்கு பயங்கர சப்போர்ட்டா தான் இவங்களுடைய இந்த கேன்வாஸ் போயிட்டு இருக்கு. சரி, அப்ப என்னதான் ஏன் பண்ண சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நோக்கம் என்ன, மேல யார் இருக்கா அதை போல நமக்கு கவலை கிடையாது. நம்ம தொகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம தொகுதியில யார் எம்பியா இருக்கா, அவங்க மூலமா நம்ம தொகுதிக்கு என்ன நல்ல திட்டங்களை அமல்படுத்த முடியும் அதை அவங்கள்ட்ட கேட்கணும். நம்ம போய் எம்பியை போய் பார்க்கணும், மனுவா கொடுக்கணும், மனுவா அவங்க கேட்கலையா மறுபடியும் நேர்ல 10 போய் பார்க்கணும், நேர்லயும் பார்க்கலையா மறுபடியும் அவங்க ஏற்று போராட்டம் பண்ணணும். ஏன் நான் சொல்றது கேட்க மாட்டேன், நாங்க உனக்கு தானே ஓட்டி போட்டு மேல போய் சண்டை போடு, சண்டை போட்டு எங்களுக்கு தேவை, கேட்டு கொண்டு வா, கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எம்பி கிட்ட சண்டை போடணும். இந்த விஷயத்த உங்களுக்கு யாராவது சொன்னாங்கன்னா அதுதான் உங்களை அரசியல் பக்குவப்படுத்துறதை தவிர்த்து, அதை விட்டுட்டு நம்ம எம்பியால ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம எம்பியால ஒண்ணும் பண்ண முடியாது திருப்பி திருப்பி சொன்னாங்க அப்படின்னா அவங்க அவங்கள ஏமாத்துறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சிம்பிளி நம்ம இந்த வீடியோ மூலமா சொல்ல வர விஷயம் அப்படின்றது, ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய ஒரு ஓட்டுக்கே அவ்வளவு வேல்யூ இருக்கு அப்படின்னும் போது ஒரு எம்எல்ஏக்கு ஒரு எம்பிக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு. அவங்க ஜெயிக்கிற கட்சியா இருந்தாலும் தோற்கிற கட்சியா இருந்தாலும் நம்ம தொகுதிக்கு அவங்க தான் எம்பி. ஸோ அவங்களுடைய பவரை அவங்க யூஸ் பண்ணி தான் ஆகணும். அவங்க யூஸ் பண்ணலைன்னா அவங்க சட்டையை பிடிச்சி எங்களுக்காக அதை யூஸ் பண்ணி நம்ம கேள்வி கேட்கிறோமே தவிர்த்து உன்னால எதுவும் ஆகாதுன்னு சொல்லி சொல்லி அவங்களை எதிர்க்கிறதா நினைச்சு அவங்களுக்கு ஆதரவான கருத்தை நம்மளே எடுத்து கொடுத்துட வேணான்றதான் இந்த வீடியோ மூலமா ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். ஸோ தமிழக மக்கள் எல்லாரும் அந்த தொகுதியோட எம்பி யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. இந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு அதை எல்லாத்தையும் அந்த எம்பியை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. மேல கோட்டைக்கு போய் எங்களுக்கு அதை சண்டை போட்டு கேட்டு வாங்கிட்டு வாயன்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி அந்த எம்பியை கேளுங்க. அதுதான் உண்மையான மக்கள் அதிகாரம் மிக்க மக்களாட்சியா அமையும். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எனக்கு அந்த அளவுக்கான அரசியல் புரிதலோ அரசியல் அறிவோ கிடையாது. ஆனா எனக்கே இந்த அறிவு புரியுது, இந்த விஷயம் புரியுது. ஆனா மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் இல்ல ரொம்ப பெரிய அரசியல் அறிவு புத்தகம்லாம் படிச்சிருக்குன்னு சொல்ற நிறைய பேருக்கு ஏன் இந்த விஷயம் தெரியாம இப்படிப்பட்ட மீம்ஸை போட்டு ட்ரால் நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல என்னுடைய கருத்து ஏதாவது மாற்று இருந்தாலும் தாராளமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.